அரே வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா. சினிமால ஆன்மீகத்தை பற்றி கதை, வசனம், பாடல்கள் மூலியமா விளக் விளக்கப்படுத்துகிறாங்க.
ம் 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 ம்
எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் என்னய்யா விளக்க போகிறீங்க இப்போ?
நன்றி, வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சார்.
சென்னை. இதுவும் சென்னை தான். நீங்கள் சென்னையில் எங்கே பூந்தமல்லி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் பூந்தமல்லிலேருந்து வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றிம்மா. அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. நம்மோடு வாழ்வோடு பின்னி பிணைந்தது ஆன்மீகம்.
ஆமாங்க ஐயா.
அதில் பொழுதுபோக்காக நம்முடைய வாழ்வில் நித்தம் நித்தம் வந்து சினிமா என்றது இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வாக மாறிவிட்டது. அப்போ அதுக்காக வேண்டி தான் நம்முடைய நேயர்களுக்கு சினிமாவுடன் கலந்த ஆன்மீகம், ஆன்மீகத்துடன் இணைந்த சினிமா என்ற தலைப்பில் நாம் வந்து இந்த மக்களுக்கு நம்முடைய கருத்தை சொல்ல போகிறோம். ஏற்கனவே ஆன்மீகம்னா என்ன என்பதை பற்றி நம்ம மக்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ சினிமா வாயிலாக ஆன்மீகம் எப்படி வளர்ந்தது, ஆன்மீகம் மூலியமாக சினிமா எப்படி மக்களுக்குள் இரண்டாக கலந்தது என்பதை நாம் வந்து இங்கே தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ஆமாம் சார்.
உதாரணமாக ஒரு அருமையான திரைப்படம் திருவருட்செல்வர்னு ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பல்வேறு சிறப்பான நட்சத்திரங்கள், ஐயா ராஜகுருவாக பழம்பெரும் நடிகர் வி நாகையா, அன்றைய தினம் சிறந்த குழந்தை நட்சத்திரம் என அனைவராலும் பாராட்டப்பட்ட குட்டி பத்மினி அவர்கள் நடித்த படம்.
ஆமாம்.
இந்த படத்தில் திருவருட்செல்வர் என்ற படத்தில் சிவாஜி ஒரு பாண்டிய மன்னனாக வருவார்.
ஆமாம்.
அவர் மனதில் நீண்ட நாள் ஒரு கேள்வி, இறைவன் எங்கு இருக்கிறார், இறைவன் எந்த திசையில் இருக்கிறார், இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ம்.
இந்த கேள்வி அவருடைய மனதில் நீண்ட நாள் அழிச்சுன்னு இருக்கு.
ஆமாம்.
தன்னுடைய ராஜகுரு கிட்ட இதை பற்றி கேட்டு, ஐயா இதற்கான விளக்கத்தை நீங்கள் சொல்ல வேண்டும்.
சரிங்க.
பாண்டிய மன்னன் கேட்டது கடுமையான கேள்வி. அவருக்கு உடனே பதில் சொல்ல வரல, பதில் தெரியல.
தெரியல அவருக்கு.
மிக சோகமாக தன்னுடைய வீட்டில் இருக்காரு. அப்போ அவருடைய பேத்தியாக நடிக்கக்கூடிய குட்டி பத்மினிக்கு எட்டு வயது. இந்த குழந்தை கேட்குது, தாத்தா என்ன ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, மனக்கலக்கமாக நீங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. என்னவா? இல்லைம்மா, அது பெரிய விஷயமா, உனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, நீ போய் விளையாடுமான்றார். அப்போ அந்த குழந்தை சொல்லுது, இல்லை தாத்தா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன். அப்போ அந்த பேத்திக்கிட்ட சொல்கிறார், ராஜா பாண்டிய மன்னன் என்னிடம் மூணு கேள்வி கேட்டார்.
ம்.
ஒன்று, இறைவன் எங்கே இருக்கிறார்? இரண்டாவது, இறைவன் எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார்? மூன்றாவது, இறைவன் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தாத்தா சுலபமான கேள்வி தாத்தா, இதுக்கு போட்டு குழப்பறீங்க, நாளைக்கு போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன் தாத்தா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது.
ம்.
மறுநாள் காலை அரசவை கூடுகிறது.
மன்னராக வரும் நடிகர் திலகம் தன்னுடைய மந்திரியிடம் கேட்பார், நேற்று நான் ராஜகுருவிடம் மூன்று கேள்வி கேட்டேன், அதற்கு அவர் இன்று பதில் சொல்வதாக சொன்னார், எங்கே அவர் வந்திருக்கிறாரா என்று மன்னன் வினவ மந்திரி சொல்றார், ஐயா ராஜகுரு வரவில்லை, அவருக்கு பதிலாக அவர் பேத்தி உங்களை பார்க்க வந்திருக்கிறார், வர சொல்லுங்கள் என்கிறார். அந்த குழந்தை, குட்டி பத்மினியான அந்த குழந்தை வரும்போதே மன்னனை வாழ்த்தி கொண்டு வருகிறார்.
ஓ!
மன்னர் சிலிர்த்து போகிறார்.
ம்.
அண்ணம்மா, உங்கள் தாத்தா வர சொன்னேன், நீ வந்திருக்க. ராஜா, நீங்கள் சாதாரணமான மிக சுலபமான கேள்வி கேட்டீங்க, இதுக்கு சின்ன குழந்தை நான் பதில் சொல்ல வந்திருக்கேன். பெரிய பெரிய கேள்வி வந்தால் தான் எங்கள் தாத்தா வரணும், நீங்கள் கேட்டது சின்ன கேள்வி, அதுக்காக நான் வந்துக்கிறேன்.
ம்.
சற்று நேரம் திக்காயம் காடி போகிறார் மன்னர்.
மன்னர். ம்.
மன்னா, உங்கள் முதல் கேள்வி என்ன? இறைவன் எங்கே இருக்கிறார்? அந்த அரியணைக்கு அருகிலே இரண்டு ஸ்டெப் இந்த குழந்தை மேலே அந்த ரெண்டு படிகள் ஏறுகிறது. அங்கே ஒரு கிண்ணத்திலே பசும்பால் பூரணமாக இருக்கிறது. மன்னா, இது என்ன? பால். இந்த பாலிலே தயிர் இருக்கிறது, மோர் இருக்கிறது, வெண்ணெய் இருக்கிறது, நெய் இருக்கிறது.
வெண்
எங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். அம்மா, இதில் வந்து இருக்கு, எங்கே இருக்குது அது சொல்லு.
ம்.
இது பால், இந்த பாலுக்குள்ள வந்து தயிர் இருக்கிறது, மோர் இருக்கிறது, வெண்ணெய் இருக்கிறது, எங்கே இருக்குது சொல்லு. அது எல்லா இடத்துலையும் தான். அது போல தான் இறைவன் எல்லா திசைகளிலும் எல்லா இடத்திலும் நீக்கமர இருக்கிறார் என்று அந்த குழந்தை பதில் சொன்னார். இரண்டாவது கேள்வி, எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார்? அரசனுடைய அரியாசனம் கிட்டே ஒரு விளக்கு, தூங்கா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது.
இல்ல இல்ல.
இந்த குழந்தை அரசரிடம் வினவுகிறது, ஐயா, அந்த தூங்கா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, இது எப்படி எரிந்து கொண்டிருக்கிறது? அம்மா, இது எல்லா திசையிலையும் இருக்குது, எந்த திசைன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா திசையிலும் இது வந்து ஒளிவிட்டு பிரகாசித்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதுபோல தான் தெய்வமும் எல்லா இடங்களிலும் நான்கு திசைகளிலும் என் திசையிலும், என் திசைனா எட்டு திசை, எட்டு திசை இறைவன் தன்னுடைய அருள் பிரவாகத்தை ஒளி வெள்ளத்தை பரப்பி அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
எட்டு திசை.
இது இரண்டாவது கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது. சற்று அயர்ந்து போகிறார்.
மன்னர்.
மாபெரும் நடிகன் சிவாஜி கணேசன், எதிர்க்கே இருப்பது எட்டு வயது குழந்தை. இதுதான் ஆன்மீகம். எட்டு வயது குழந்தையினுடைய நடிப்புக்கு ஈடு கொடுக்க முடியாமல் சற்றே திணறுவதை நாம் அந்த படத்தை பார்க்கும்போது தெரியும். மூன்றாவது கேள்வி, இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
முன்னா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் சற்று நேரம் ஒரு நாழிகை நான் மன்னனாக இருக்க வேண்டும், நீங்கள் பிரஜையாக இருக்க வேண்டும், சம்மதமா? சம்மதம் என்று தன்னுடைய செங்கோலை கொடுத்து அவரே தூக்கி அரியாசனத்தில் அந்த குழந்தையை அமர வைப்பார்.
ம்.
சொல்லம்மா. லே காவலா, இந்த மன்னனை சிறையில் அடை, இந்த தளபதி சேனாதிபதி எல்லோரையும் சிறையில் அடை, நாடு கடத்து, எவருக்கும் அண்ணன் தண்ணி கொடுக்காது என்று அந்த குழந்தை கட்டளை. அம்மா தாயே, இது என்ன விபரீதம் என்று மன்னர் வினவ, ஐயா இந்த வேலையைத்தான் இப்பொழுது இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பிரஜையாகவும் நான் மன்னனாகவும் ஆக செய்தது இறைவன்.
இறைவன்.
கல்லுக்குள் இருக்கும் தேரையிலிருந்து ஆறு அறிவு படைத்த மனிதன் வரை அன்றாட நித்திய ப செய்வது இறைவன்.
இறைவன்.
இந்த வேலையைத்தான் இறைவன் செய்து கொண்டிருக்கின்ற போது அங்கு மன்னனாக நடித்த சிவாஜி கணேசன் மட்டுமல்ல, நாமும் சற்று அயர்ந்து அதற்குள் உறைந்து போகிறோம். ஆக இறைவன் எங்கிருக்கிறார், எந்த திசையில் இருக்கிறார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு குழந்தை வாயிலாக நாம் இந்த இத்தகைய ஒரு அருமையான காட்சியை நடித்து தன்னுடைய நடிப்பாற்றல் மூலம் வெளிப்படுத்திய ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும், அன்றைய தினம் சிறந்த குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்த குட்டி நடிகை குட்டி பத்மினி அவர்களுக்கும், இத்தகைய ஒரு சிறப்பான படக்காட்சியை உருவாக்கி இயக்கிய ஆன்மீக இயக்குனர் ஐயா ஏ பி நாகராஜன் அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.